திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர். திருக்குறள் அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து. குறள் நான்கு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விளக்கம்: எதிலும் விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை மனதால் எப்போதும் நினைப்பவருக்கு உலகத் துன்பம் ஒருபோதும் இல்லை.
கதை: நம்பிக்கை இருந்தால் துன்பம் இல்லை. ஒரு ஊரில் ராகுல் என்ற ஒரு சிறுவன் இருந்தான். அவன் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பான். அவனுடைய நண்பர்கள் கூட, ராகுல், நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்கின்றாயே, ரகசியம் என்ன என்று கேட்பார்கள். ராகுல் சிரித்துக்கொண்டு சொல்வான், நான் என் மனதில் கடவுளை நினைத்துக் கொண்டிருக்கிறேன். அவர் எல்லாவற்றிலும் இருப்பவர். பள்ளியில் படிக்கும் போதும், விளையாடும் போதும், கஷ்டம் வரும்போதும் அவரை நினைப்பதால் எனக்கு பயமோ துன்பமோ இல்லை. அவனுடைய நம்பிக்கையும் நல்லெண்ணமும் கண்டு அவனது குடும்பமும் நண்பர்களும் மகிழ்ச்சியடைந்தனர். எந்த சூழ்நிலையிலும் கடவுளை நம்பி மனதை அமைதியாக வைத்திருந்தால் துன்பங்கள் விரைவில் மறைந்துவிடும். பாடம்: கடவுளை எப்போதும் நினைத்து அன்பும் நம்பிக்கையே எங்களுக்கு பலம் என நல்ல மனதோடு இருப்போம்.